தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். புத்தரின் உடல்தான் புத்தர் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி புத்தரும் இந்த உடல் என்று நாம் நினைத்திருந்தால் அந்த புத்தர் என்ற பெயர் பெற்ற உடலை எடுத்துக்கொண்டு தானே போயிருக்க வேண்டும் தன் தவம் வலிமையால். ஆனால் அந்த உடலை அவர் விட்டுவிட்டு தானே சென்றார். புத்தரின் உடல் இங்கே, அப்பொழுது புத்தர் எங்கே? புத்தர் தன் ஒளி உடலை தான் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். உடல் அதன் இருப்பு வரை வாழ்ந்து பின் வீழ்ந்துவிடும். இதை வைத்தாவது புரிந்து கொள்ளுங்கள். உடல் நாம் அல்ல, உயிர்தான் நாம். அதைத்தான் நாம் பற்ற வேண்டும். புத்தரின் உடல் புத்தர் இல்லை, அவரின் ஒளி தேகமே புத்தர். அதனால தான் அவரா அதை எடுத்துக்கொண்டு சென்றார். தவத்தினால் பெற்ற உடல் என்றால் உடலை ஏன் விட வேண்டும்? அப்பொழுது தவத்தினால் பெற்ற உடல் வேறு என்று தெரிந்து கொள்ளுங்கள். தவத்தினால் பெற்ற சூட்சும தேகம் என்பதால் தான் கொண்டு போனார். உடலை கொண்டு போக முடியவில்லை. உடலால் உழைப்பது தாழ்வானது என்று கருதாதீர்கள். உடல் உழைத்தால் தான் நாடி நரம்புகள் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். உடல் உறுப்புகள் நன்கு வேலை செய்யும். உடலில் வியாதி அண்டாது. அதை விட்டு கோட்டு சூட்டு போட்டு டை அணிந்து கொண்டு பணத்தை சம்பாதிக்கலாம், இதுதான் உயர்வு என்று நீங்கள் உட்கார்ந்து விட்டால் நீங்கள் சம்பாதிப்பது பணத்தை மட்டுமல்ல, உடல் வியாதியையும் தான். உடலில் எந்த உறுப்பும் வேலை செய்யாது, அடங்கிவிடும். வாகனத்தை ஓட்டாமல் ஒரு மாதம் நிறுத்தி வைத்து விட்டால் எப்படி வாகனம் ரிப்பேர் ஆகிவிடுமோ, ஸ்டார்ட் ஆகாதோ, அதுபோல உடலும் ஆகிவிடும். உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். இருந்தால்தான் உன் ஆயுளை நீடித்திருப்பார் இறைவன். நல்ல வேலைக்காரனை கடை முதலாளி கடையை விட்டு போக சொல்ல மாட்டார், நீடித்திருக்க சொல்வார். அதுபோல உழைப்பாளிக்கு உலகில் நீண்ட நாள் ஆயுளை இறைவன் தருவார். உழைக்காதவன் மண்ணுக்கு உரமாகத்தான் போவான். ஆதிசக்தியே உன் உடலில் வந்து குறி சொல்லலாம். நீ பெரிய ஜடாமுடி கூட வைக்கலாம். கடைசியில் உன் உடலை அவள் கூட காப்பாற்ற மாட்டாள். நீ முற்பிறவியில் தாயை நினைத்து தவம் செய்ததால் இந்த பிறவியில் உன் உடல் மூலம் அந்த பிராப்தத்தை அணிவிக்கிறாய். இந்த உடல் நீ அல்ல, அவள் உடலுக்குள் புகுந்து சுரு குறி சொல்வதனாலும் இந்த உடலும் உயிர் ஆகிவிடாது. நீ உன் உயிரை நீதான் உயிர்ப்பிக்க முடியும். ஆத்தா உன் உடலுக்குள் பேசுகிறாள், உனக்கு உயிர் கொடுக்க முடியாது. உயிர் போய்விட்டால் மீண்டும் ஆத்தா அந்த உடலுக்குள் வந்து குறி சொல்லுமா? தான் பெற்ற பிள்ளைக்கு தாய் உயிர் கொடுக்க முடியுமா? அல்லது அப்படி உயிர் கொடுக்க முடிந்தால் ஏன் இருக்க வேண்டும்? தாய் உடலை மட்டுமே கொடுக்கிறாள், உயிரை நாம் தான் தேட வேண்டும். ராமகிருஷ்ணர் காளிதேவியிடம் நேரடியாக பேசும் பாக்கியம் கிடைத்தும் அவர் உடலை காளி காப்பாற்றவில்லை, உயிரைத்தான் காப்பாற்றினாள். அவர் உயிரை பெற்றதால் உடலுக்குள் காளி வந்துவிட்டதால் உயிர் வந்துவிட்டது என்று நினைக்காதே. பிரம்மத்தோடு உறவாடி நீதான் உயிரை பெற முடியும். இந்த லோகத்தில் எந்த உடலையும் நினைத்து வைக்க முடியாது. நீங்கள் எல்லோரும் உடலை எப்படியாவது தங்க வைத்துக் கொள்ளலாம் என்று அதையே வளர்த்து கொண்டு பின் உயிரை வளர்க்காமல் உடலை விட்டு விடுகிறீர்கள். திருச்செந்தூர் கோபுரத்தை கட்டிய மகான் கூலியாக விபூதி தான் தருவார். வீட்டுக்கு சென்ற பின் கூலி த தங்க தங்கமாக அது மாறும். சித்தர்களால் மண்ணை தங்கமாக்க முடியும், தன்னை உடலை தங்கமாக்க முடியாது. மண்ணை தங்கமாக்க தெரிந்தவர்களுக்கு தன் உடலை தங்கமாக்க தெரியவில்லை.
உடலை தங்கமாக்கிவிட்டால் பின் உடல் எப்படி இயங்கும்? இந்த தோல்வியை உங்களிடம் கூட அவர்களுக்கு மனம் வரவில்லை. உடல் அனித்தியானது, உயிர் நிரந்தரமானது. அது ஒரே உயிராக ஒரே வஸ்துவாக இருக்கிறது. மின்சாரம் போல எல்லோருக்கும் ஒரே மின்சாரம் தானே, அதுபோல எல்லோருக்கும் ஒரே உயிர். ஒளி தனித்து தனியாக கிடையாது, அதுவே பிரம்மம். பால் தயிராகிவிடும், தயிர் மோராகிவிடும், பின் வெண்ணெய் திரண்டு நெய்யாகிவிடும். ஆனால் நெய் பாலாகாது, தயிர் மீண்டும் பாலாகாது. பால் தயிராவது போல அடுத்த பிறப்பு கிடைக்கும். தயிர் பாலாகாதது போல சென்ற பிறப்பு மீண்டும் எடுக்க முடியாது. சென்ற உடல் மீண்டும் வராது. மாற்றம் கண்ட எந்த பொருளும் மீண்டும் பின் நோக்கி அடைய முடியாது. கடந்த நேரம் மீண்டும் எப்பொழுதும் வராது. அதுபோல பிரம்மத்தில் கலந்து விட்டால் மீண்டும் பிறப்பு எய்த முடியாது. தயிர் மீண்டும் பாலாகாதது போல். மனம் கடந்த நிலையில் செயல்புரிவதும் பேசுவதும் பிரம்மத்தின் செயல். மனதை அடக்க முடியாது, கடக்க வேண்டும். ஓடும் ஆற்றை நிறுத்த முடியாது, கடக்க வேண்டும். மதுரையை விட்டு கோவை வர வேண்டும் என்றால் மதுரையை அடக்கி கொண்ட முட்டை மூட்டை கட்டி கொண்டு கோவை வர முடியாது. மதுரையை கடந்துதான் கோவை வர முடியும். அதுபோல் மனதை கடந்துதான் பிரம்மத்தை அடைய முடியும். தர்மத்தை மீறி நடப்பவர்களுக்கு யாராக இருந்தாலும் தண்டனை தருவது பாவமாகாது. தர்மத்தை காப்பதும் ஒரு தர்மம்தான். அதை தான் கிருஷ்ணன் மகாபாரதத்தில் செய்தார். தர்மத்தை காப்பாற்றுவதற்கான அத்தனை உயிர்களும் கொலை தொழில் புரிந்தார். சிரஞ்சீவிகள் என்றால் பிரம்மத்தோடு ஒன்று கலந்தவர்கள் என்று பொருள். பால் தயிரோடு உறவாடினால் தானும் தயிராவது போல பிரம்மத்தோடு உறவாடினால் நாமும் பிரம்மமாகி விடுவோம். பிரம்மத்தோடு கலக்க வேண்டும். தனுசு ராசி, மீனராசி, குரு நட்சத்திரக்காரர்கள் வெள்ளி அணியக்கூடாது. வெள்ளிக்கிழமை வெள்ளி ஓரையில் எதையும் செய்யக்கூடாது. தங்கம் அணியலாம். வியாழக்கிழமை வியாழன் ஓரை உகந்தது. சுக்கிரன் ராசிக்காரர்கள், சுக்கிரன் நட்சத்திரக்காரர்கள் தங்கம் அணியக்கூடாது. அவர்கள் வீட்டில் தங்கம் தங்காது. வெள்ளி அணியலாம், வெள்ளி வாங்கலாம், வீடு வாங்கலாம். சூரிய சந்திர ராசிக்காரர்கள் ராகு கேது கல் கூடாது. ஆன்மீகம் என்றால் இறைவனை தேடுவதோ இறைவனை அடைவதோ அல்ல. எது உடல், எது உயிர், எது பிரம்மம் என்று பகுத்து பார்த்து நாம் யார் என்று தெரிந்து கொள்ள பயணப்படுவதே ஆன்மீகம். இந்த பயணத்தில் நீ என்ன அனுபவம் அடைகிறாயோ அதுவே நீ. பிரம்மத்தில் கலக்க உதவி செய்யும் நாம் அந்த உடல் அல்ல என்று எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுது அந்த பயணம் முடிந்துவிடும். அனுபவ ஞானம் பெறுவதே ஆன்மீகம் என்று நீங்கள் தேடுவது கேட்டல், சிந்தத்தல், தெளிதல் என்பதுதான் உண்மை. குண்டலினி என்றால் என்ன? பல பேர் பலவிதமாக வர்ணிக்கிறார்கள். உள்ளதை உள்ளபடி அறிய பிரம்மத்தை நாடுவோம். ஒரு நாடியாகிய சுழுமுனை நாடியில் உள்ள தனஞ்சயன் வாயுவை விடுத்து நம் கர்ம பலன் அந்த காட்டில்தான் பதியப்பட்டுள்ளது. நம் கர்ப்பத்தில் இருந்தபோது எப்படி சுவாசம் செய்தோமோ அதுபோல சுழுமுனையில் சுவாசம் செய்து வந்தால் அதுவே குண்டலினி சக்தி, அதுவே சிவசுவாசம். சிவசுவாசத்தில் சக்தி மின்னோட்டம் பிறக்கும். அந்த சக்தியை குண்டலினி சக்தி என்று குறிப்பிட்டார்கள்.
மறைமுகமாக. ஆக குண்டலினி சக்தி என்றால் சுழுமுனை சுவாசம் செய்வது என்று அறியவும். பிரம்மத்தில் மின்னணுக்களையே குண்டலினி சக்தி என்று குறிப்பிட்டார்கள். அணுசக்தியே குண்டலினி சக்தி, அதன் சக்தியே மின்னொளி உடலாக பிறப்பது. சிவனின் நெற்றியிலிருந்து ஒளி ஆறு குழந்தைகள் பிறந்து பின் அவை ஒன்றாக ஒளி ரூபமாக முருகன் என பெயர் பெற்றது. இந்த கருத்தை வைத்துதான் அறுபடை வீடு, ஐந்து மலை இவையெல்லாம் நம்ம ஐந்து தேகங்களையே கோஷத்தையே குறிப்பிட்டார்கள். சிவ ஒளியே முருகன், அக்கனி குஞ்சு என்று அதே பாரதியார் கூறுகிறார். விநாயக விநாயகர் அகவலில் குண்டலினியை ஒளி என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். வணக்கம்.